பார்க்கும்போதே சாப்பிடணும் போலேக்கா. இந்த அல்வா செய்கிறதுக்கு பத்து நிமிஷம் போதும். பிகினர்ஸ் கூட ஈஸியாகவே செஞ்சிடலாம். ரெண்டே ரெண்டு பொருள் தான், தேங்காய் பால், கோதுமை ரெண்டுமே இருந்தால் சட்டுன்னு இந்த அல்வாவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அல்வா செய்கிறதுக்கு சீனி அரை கப் எடுத்திருக்கேன். இந்த சீனியை வந்து பற்ற வச்சு எடுக்க போகிறேன். அரை கப் சீனிக்கு கா கப் தண்ணி சேர்த்து இதை மாதிரி நல்லா சீனி கரையிற மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சீனி எல்லாம் கரைஞ்சதுக்கு பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துக்கோங்க. தேன் வந்து ஆப்ஷனல் தான். சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா இருக்கும். சீனி நல்லா பற்றி வந்ததும் இதை மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கு பிறகு இதை ஒரு ஓரமாக எடுத்து வைக்கலாம். இப்போ இந்த அல்வா செய்கிறதுக்கு பாதி தேங்காவை இதை மாதிரி நல்லா துருவி எடுத்திருக்கேன். இதை இப்போ பிளெண்டரில் சேர்த்து அதே அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்ல கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. முதலாம் பால் ரெண்டாம் பால் என்று எடுக்காமல் மொத்தமாகவே ஒரு கப் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி கெட்டியான தேங்காய் பாலை எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நல்ல ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் பாலில் இன்னொரு அரை கப் சீனியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் அதை வீடியோ வந்து இதில் சேர்படலை. மொத்தமாகவே இந்த அல்வா செய்கிறதுக்கு அரை கப் சீனி தேவைப்படும். அதில் காவாசி வந்து சீனி பாகு ரெடி பண்ணிக்கேன் கலருக்காக. பாதியே தேங்காய் பாலோட மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அல்வா செய்கிறதுக்கு வந்து ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பட்டர் கூட இதுக்கு சேர்க்கலாம். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆனதும் இப்போ இந்த எண்ணெயில் வந்து கா கப் கோதுமை மாவு சேர்த்திருக்கேன். நாம் சேர்த்த கோதுமை மாவு எண்ணெயில் நல்லா வறுபட்டு வரணும். வறுபட்டதுக்கு பிறகு உங்களுக்கு கலர் மாறி நல்ல ஒரு வாசம் ஒன்று வரும். இப்போ இந்த டைமில் நாம் எடுத்து வச்சு சீனி கரைசலை சேர்த்து மாவை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடலாம். கொஞ்சம் கூட கட்டி இருக்கப்படா. இப்போ இது நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலும் இதோடு சேர்க்கலாம். தேங்காய் பால் சேர்க்கக்குள்ள இந்த மாவு கொஞ்சம் இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஃபோக் இல்லாட்டி ஒரு பீட்டர் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் கலக்க கலக்க வந்து நல்லா கரைஞ்சி இது மாதிரி அல்வா பதத்தில் வரும். கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லாவே திரண்டு வரும். நம்ம மொத்தமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் தான் சேர்த்திருக்கோம். அதுக்கு பிறகு எண்ணெயோ நெய்யோ எதுவுமே சேர்க்கலை. இதை மாதிரி உங்களுக்கு நல்லா திரண்டு வரும். நீங்கள் சீனி பாகு ரெடி பண்ணக்குள்ள உங்களுக்கு சீனி பாகு ஆறினதும் கட்டி ஆயிடுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சூடு பண்ணதுக்கு பிறகு மாவில் சீனி பாகை சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு சரியாக இருக்கும். நம்மளோட அல்வா வந்து நான்ஸ்டிக் பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் அல்வா வறக்கி சர்வ் பண்ணலாம். இதை மாதிரி ஒரு ரேயில் நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. சொல்லிட்டு இதை மாதிரி ரே இல்லைன்னு சொன்னால் நீங்கள் நார்மல் ரேயில் எண்ணெய் தடவி இந்த அல்வாவை ஷேப் பண்ணி போட்டு கட் பண்ணி அதை எடுக்கலாம். இப்போ நான் இதில் ரெண்டு மணித்தியாலம் நல்லா ஆறினதுக்கு பிறகு இந்த அல்வாவை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். எவ்வளோ அழகாக செட் ஆகி வந்தீங்கன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் அவ்வளோ ஜூஸியாகவும் இருக்கும். நம்ம தேங்காய் பால் சேர்த்திக்கிறதால ஹெல்த்தியும் கூட. அல்வாவை நீங்கள் உங்களோட வீட்டை செஞ்சீங்கன்னு சொன்னால் சின்னவியல்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் என்ன சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.